அந்த மாதிரி எல்லா சீன்லேயும் இன்னொரு பக்கத்தில் இன்னொரு சீன் இருக்கு இன்னொரு சீன் இருக்குன்னு சொல்லிகிட்டே இருப்பார் ஸோ ரொம்ப வித்தியாசமான ஒரு கதையும் சீன்ஸும் இந்த படத்தில் நிறைய நாங்கள் பண்ணியிருக்கோம் அண்ட் ஆல் தி த பியூட்டிஃபுல் ஹீரோயின்ஸ் ஆல் தி பெஸ்ட் யூ நிறைய படங்கள் நல்ல படங்கள் நீங்கள் பண்ணணும் மியூசிக் இஸ் அமேசிங் அண்ட் பிக் கன்க்ராட்ஸ் டு யூ ஸோ பப்பு யூ ஆல்சோ நம்ம நல்ல நல்ல சீன்ஸ் பண்ணியிருக்கோம் நிறைய தமாஷ் சீன்ஸ் பண்ணியிருக்கோம் வெயிட்டிங் டு சீ ஆல் தட் சார்லி சார் வெரி நைஸ் ஒர்க்கிங் வித் யூ

but the only reason i'm here is uh, mr. raju and mr. sadish. these are the two gentlemen uh, whom i've been knowing for quite a long time. and satish and i we go like uh, donkey years ago. and uh, raju, i had an opportunity to meet him at my office. Our was satish. i'm a kada soldier. i go to aipaketo and tawarle. no, no, i'm a i'm i'm but uh, i think we had a. பியூட்டிஃபுல் கான்வர்சேஷன் ஃபார் ஒன் அவர் ஒரு விஷயம் வச்சு ஐ உட் ரியலி லைக் டு சேரியஸ் ஈஸ் அ வெரி ஜெனுவன் குட் ஹியூமன் பீயிங் அண்ட் வித் அ கிரேட் ஹார்ட் அதுதான் இன்றைக்கி வந்து சினிமாலும் இல்லை உலகத்துலேயே அது கிடைக்கிறது ரொம்ப ஒரு அரிதான விஷயமாக இருக்குது அப்படிப்பட்ட ஒரு இடத்துல அவரை நான் சந்தித்து பேசினதுலேயும் பழகுனதுலையும் அவருக்கு அந்த ஒரு அரிய குணம் இருக்குன்றதை வந்து நான் அப்ரிஷியேட் பண்ணுறேன் மேபி அதோட ரிஃப்ளெக்ஷன் தான் bun butter jam how it tastes sweet similarly a sweet film has been done and uh, i've been hearing great uh, reviews about the film because people have watched it last sunday and uh, i just asked him overnight how do you feel he said i am feeling blessed i think that was the answer he gave nothing else so i'm sure um, the film has come out well and uh, first of all a hearty congratulations to the producer uh, like rightly said, United States live in the tour. டாலரில் பிகாஸ் இட் ரிஃப்ளெக்ஸ் டு மை கேரியர் வேர் ஐ வாஸ் லிவிங் இன் யூகே டெல் டூ தௌசண்ட் டுவெல் அண்டு கார்த்திக் சூராஜ் கிளம்பி வா படம் பண்ணலான்றம்போது ஏன் நல்லா தானாடா இருக்கேன் பவுண்ட் வேல்யூ நல்லா தானே போயிட்டுருக்கு இப்போ எதுக்கு என்னை கிளம்பி வர சொன்னேன் அப்படின்ட்டு வந்தோம் பட் நோ ரிக்ரெட்ஸ் ஐ திங்க் தட்ஸ் த பெஸ்ட் டிசிஷன் ஐ எவர் மேட் இன் லைஃப் அண்ட் ஸ்டோன் பென்ஷன் ஒரு கம்பெனி ஆரம்பிச்சு வி ஆர் ட்ராயிங் டு டூ சம் சாஃப்ட் ஆஃப் ஜஸ்டிஸ் டு த இண்டஸ்ட்ரி அண்ட் த பீப்புள் அரவுண்ட் இட் இன் இன்ட்ரடியூசிங் டேலண்ட் ஸோ All the best again, and uh, specifically if I have to know the people whom I know, Sharanya ma'am, I been like seeing you right from the childhood, you're a fantabulous actress, no need to so I'm sure you would have added great value to the film over here. Charlie sir, uh, personally I've met you a couple of times, Kalraman Sarmulamma, I've met you and you're a great talent. Sir, you you're also an amazing talent. No reason. Matabadi, I'm really sorry. But But uh, uh, credits to each and every one of them who has worked right from the cinematography editing. And of course, Nivas, of course I know you, you've been a great talent. I think you should have been at a different place by now. There is a small gap. நீங்களாம் எடுத்துக்கிட்டீங்கன்னு நினைக்கிறேன் ஐ திங்க் இட் யுவர் பேக் ஆன் டு த ட்ராக் அண்ட் ஆல் த வெரி பெஸ்ட் ஆல் த வெரி பெஸ்ட் டு தீரோ இன்ஸ் யூர் ஆக்டர் இன் திஸ் ஃபிலம் அந்த என்டையர் காஸ்ட் அண்ட் க்ரூ அண்ட் ஸ்பெஷல் தேங்க்ஸ் டு ப்ரொடியூசர் பிகாஸ் நான் அந்த எக்ஸாம்பிள் ஏன் சொன்னேன்னா அன்றைக்கி ரெண்டாயிரத்தி பதினேழில் நாங்கள் படம் ஆரம்பித்து இன்றைக்கி ஒரு ஏழு வருஷத்தில் ஒரு பதினஞ்சு படங்கள் ஆறு சீரியஸுன்னு பண்ணி ஒரு கார்பரேட்டாக ஒரு கம்பெனி ரன் பண்ணிகிட்டு இருக்கிறதுக்கு எங்களை மாதிரி அடுத்த ஜென்ரேஷன்லேயும் வரணும் அதில் ஒரு ஸ்டார்டிங் பாயிண்டாக கிவ் த கிரெடிட் டு த ப்ரொடியூசர் ஐ திங்க் யஸ் ஃபவுண்ட் த ரைட் டீம் அந்த ரைட் செட் ஆஃப் பீப்புள் டு ஸ்டார்ட் வித் அண்ட் ஆல் தி வெரி பெஸ்ட் டு ஈச் அண்ட் எவ்ரி ஒன் ஆஃப் யூ ஹியர் படம் பார்த்துட்டு நான் கண்டிப்பாக சொல்கிறேங்க தேங்க் யூ ஸோ மச் ப்ரொடக்ஷன் ரீனா ஆரோஸ் அண்ட் ராகவ் டைரக்ஷனில் பாபுவோடைய சினிமாட்டோகிராஃபியில் ஒரு பியூட்டிஃபுல் ஃபிலிம் பண்ணியிருக்கோம் ராஜு வந்து எனக்கு நீங்கள் அம்மாவாக நடிக்கிறீங்க அம்மாவாக நடிக்கிறீங்கன்னு என்கிட்ட ரொம்ப சந்தோஷமாக எப்போ பார் சொல்லுவார் ஆனால் அப்படி சொல்லும்போது எனக்கு என்ன தோணுன்னா எல்லோரும் இப்படி சொல்கிற அளவுக்கு கடவுள் எனக்கு ஒரு பொசிஷன் கொடுத்துருக்காங்க இந்த தமிழ் இண்டஸ்ட்ரி எனக்கு ஒரு பொசிஷன் கொடுத்துருக்குன்னு கடவுளுக்கு ரொம்ப நன்றி சொல்கிறேன் ஏன்னா இவ்வளோ படங்கள் பண்ணாலுமே எல்லா படமும் எனக்கு வந்து ஒரு முதல் படம் மாதிரி கூகுள் சொன்ன மாதிரி ஒரு பயமும் எல்லா சீன் போதும் முதல் சீன் நடிக்கிற மாதிரி தான் எனக்கு இருக்கும் அதுக்கு ராகவுடைய சீன்ஸ் எல்லாமே ரொம்ப புதுமையாக இருந்தது எந்த சீன் நடிக்கும்போது என்கிட்ட சொல்வார் இந்த சீன் நடிக்கும்போது அந்த பக்கம் நான் இன்னொரு சீன் காட்டுவேன் அப்படின்பார் நான் சொல்லுவேன் அந்த சீன் என்ன வரும் அந்த சீனில் என்ன நடக்குது அதை சொல்லுங்க அப்புறம் அதில் யாராவது நல்லா நடிச்சிட்டாங்கன்னா நான் என்ன பண்ணுவேன் அந்த மாதிரி எல்லா சீன்லேயும் இன்னொரு பக்கத்தில் இன்னொரு சீன் இருக்கு இன்னொரு சீன் இருக்குன்னு சொல்லிட்டே இருப்பாரு ஸோ ரொம்ப வித்தியாசமான ஒரு கதையும் சீன்ஸும் இந்த படத்தில் நிறைய நாங்கள் பண்ணியிருக்கோம் அண்ட் ஆல் தி த பியூட்டிஃபுல் ஹீரோயின்ஸ் ஆல் தி பெஸ்ட் யூ நிறைய படங்கள் நல்ல படங்கள் நீங்கள் பண்ணணும் மியூசிக் இஸ் அமேசிங் அண்ட் பிக் கன்க்ராட்ஸ் டு யூ ஸோ பப்பு யூ ஆல்சோ நம்ம நல்ல நல்ல சீன்ஸ் பண்ணியிருக்கோம் நிறைய தம்ம சீன்ஸ் பண்ணியிருக்கோம் வெயிட்டிங் டு சி ஆல் தட் சார்லி சார் வெரி நைஸ் ஒர்க்கிங் வித் யூ ஸோ இந்த படத்தில் வேலை செஞ்ச எல்லாருக்கும் பாரதி ஐ ஷுட் சே வேர் இஸ் பாரதி தேங்க் யூ ஸோ மச் அவர் வந்து சச் அ பியூட்டிஃபுல் கோஆ்டினேட்டர் அதாவது இந்த ரொம்ப கம்ஃபர்டபுளாக ஒரு ஆர்டிஸ்ட் வேலை செய்கிறதுக்கு எல்லா எல்லா ஏரியாலையும் நின்று நமக்காக வேலை செய்வார் தேங்க்யூ ஸோ மச் ஏன்னா இது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான ஒரு விஷயம் நான் சொல்லணும்னு நினச்சது இந்த படத்தில் ஐ திங்க் ஐ ஷுட் எல்லார் பேரையும் சொல்லலை லங்கேஷ் சுரேஷ் தேங்க்யூ ஸோ மச் ஃபார் திஸ் வண்டர்ஃபுல் ஆப்பர்ச்சுனிட்டி இந்த படம் வந்து ரொம்ப பெரிய வெற்றி அடையணும்னு ஆண்டவனை வேண்டிக்கிறேன் ஐ விஷ் ஆல் ஆஃப் யூ ஆல் தி பெஸ்ட் இந்த ஹீரோ அண்ட் தீரோயின்ஸ் ஆல் ஆஃப் யூ லாட்ஸ் அண்ட் லாட்ஸ் ஆஃப் சக்ஸஸ் அண்ட் லாட்ஸ் ஆஃப் யுவர்ஸ் ஹாப்பினஸ் அண்ட் ப்ராஸ்பரிட்டி தேங்க் யூ ஸோ மச் தேங்க் யூ தேங்க் யூ தேங்க் யூ சதீஷ் புதர் ஃபார் இன்வைட்டிங் மீ நேற்று நான் படம் பார்த்துருக்க வேண்டியது ஒரு பர்சனல் ரீசன்ஸால் அது பார்க்க முடியல ஸோ ஸ்னீக் பிக் பார்த்தேன் பட் இப்போ ஃபீல் பண்ணுற படம் பார்த்துருக்கலாம் போல இருக்குது எப்படியாவது வந்து அப்படின்னு இப்போ ரொம்ப பிடிச்சிருந்தேன் எனக்கு ஸ்னீக் பிக் அந்த ஒரு சீன் தான் பார்த்தேன் பட் வந்து ராஜீவ் பிரதர் அவரோட பர்ஃபார்மன்ஸ் சரி சரண்யா மேம் பர்ஃபார்மன்ஸ் சரி அந்த படத்தை பார்க்கணுன்னு தோணும் இல்லையா நம்ம ஒரு சிறு சில சில படங்களில் ஒரு டிஷர்ட் ட்ரெய்லர் பார்க்கும்போது இந்த படம் வந்தால் பார்த்துடணும் அப்படின்னு அந்த ஸ்னீக் பிக் பார்க்கும்போது எனக்கு அந்த தாட் வந்ததுங்க ரொம்ப நல்லா இருந்தது எனக்கு சரண்யா மேம் வந்து ரொம்ப பிடிக்கும் எனக்கு ஐ எம் வெரி பிக் ஃபேன் ஆஃபர் ஏன்னா ஒரு சின்ன விஷயம் எப்படின்னா ஒரு கண்டினியூஸாக ரோல் பண்ணுறாங்க அப்படின்னா சில பேர் டைப் காஸ்ட் ஆகிடுவாங்க பயப்படுவாங்க பட் சரணே மேம் வந்து ஹவு டு ஹேண்டில் த டைப் காஸ்ட் அப்படின்னு புக்கை எழுதலாம் அவங்க அந்த அளவுக்கு அவங்க வந்து ஒரே கேரக்டரில் எவ்வளோ வெரைட்டி பண்ண முடியுமோ ஒரு பண்ணிகிட்டு இருக்காங்க ஒவ்வொரு படத்துலையுமே அவங்களோட வேரியேஷன்ஸ் வந்து காட்டிகிட்டே இருக்காங்க ஸோ உங்க எத்தனை வேரியேஷன்ஸ் வச்சுருக்காங்கன்னு தெரில மேம் தேங்க் யூ யூ சார் தேங்க்யூ ஸோ மச் நிவாஸ் பிரதர் நான் எக்ஸ்பெக்ட் பண்ணல உங்களுக்கு தேங்க் யூ எனக்கு ரொம்ப நல்லா தெரியும் நிவாஸ் பிரதரை வி சப்போஸ் டு ஒர்க் டுகெதர் பட் ஃப்யூச்சரில் ஒர்க் பண்ணிடலாம் பிரதர் கண்டிப்பாக பிகாஸ் நிவாஸ் பிரதர் எப்படின்னா ஹி கிவ்ஸ் எஸ் ஹண்ட்ரட் பெர்சன்ட் அது எனக்கு நல்லா தெரியும் பட் இப்போ எல்லோரும் சொன்னாங்க நீங்கள் கண்டிப்பாக பிஜிஎம் பிச்சுருப்பீங்கன்னு பட் எனக்கு அது பார்க்கணும் அவசியமே இல்லை எனக்கு அது நினைச்சாலே தெரியுது நீங்கள் என்ன பண்ணியிருப்பீங்க அப்படின்னு பிகாஸ் ஐ நோ இம்பெரிபிள் லவ் யூஸ் ஹவ் யூ ஒர்க்ஸ் அப்படின்னு அண்ட் டைரக்டர் பிரதர் மை ஹார்டியஸ்ட் கன்க்ராச்சு டியூ முதல் படம் உங்களுக்கு பெரிய சக்ஸஸ் அமையணும்னு நான் வேண்டிக்கிறேன் அண்ட் ப்ரொடியூசர் சார் கண்டிப்பாக இந்த படம் உங்களுக்கு ஒரு ப்ராஃபிட்டபிளான படமாக இருக்கணும்னு ஐ ப்ரேட் டூ காட் சார் தேங்க் யூ தேங்க் யூ டு த என்டர்ன் டீம் மை பெஸ்ட் விஷஸ் ஃபார் த ஹியூஜ் சக்ஸஸ் தேங்க் யூ தேங்க் யூ தேங்க் யூ